பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகியும் RTI ஆர்வலருமான சமூக ஆர்வலர் திரு காளி மத்தியில் வந்துட்டாங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சகோ, என்னென்னா இப்போ நிறைய பேர் நம்ம முன்னெடுக்கிற RTI சட்டத்தை பார்த்து அவர்களும் RTI முன்னெடுக்கணும்னு நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக சமீப காலமாக ஒரு சில கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்கேன். என்னென்னா, நான் வந்து 6/1 எனக்கு வந்து ஒரு தகவல் வேணும்னு நான் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்புகிறேன். என்னுடைய நில சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸை கேட்குறேன்னு வச்சு அனுப்புகிறேன். அனுப்பும்போது உங்களுக்கு இணைத்து அனுப்பப்பட்டிருக்கிறது 5 பக்கங்கள் இந்தோடு இணைத்து அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நான் அதை பிரித்து பார்க்கும்போது ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது, பாக்கி 4 பக்கத்தை காணோம். நான் மறுபடியும் கவருக்குள்ளே தொடச்சி சின்னதாக வச்சுருப்பாங்க இவ்வளோ தொடச்சி கிடச்சி பார்க்குறேன், நான் கொட்டி கொட்டி பார்க்குறேன், வரவே இல்லை. இந்த மாதிரி வந்து பொய்யான வந்து 5 பக்கங்களை இணைச்சு அனுப்பியிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் 5 பக்கங்கள் இல்லை. இதுக்கு நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி வேலையை வந்து தற்போது பிஐஓ வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டு இதான் மாறி போச்சு இல்லை.
இதற்கு நீங்கள் வந்து அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகள்
இதே மாதிரி சமீபத்தில் 2-3 பேர் நம்மகிட்ட ஃபோன் மூலமாக கேட்டிருந்தாங்க.
உங்கள் டைமா?
சார் இந்த மாதிரி தகவல்லாம் தாங்கள் கோரிய தகவல் இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டுள்ளது, இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டுள்ளது ஒரு 6 கேள்விக்கு சொல்லியிருக்காங்க சார்.
ம்
ஆனால் அந்த ஒரு பேப்பர் தான் சார் இருக்குது, மற்ற பேப்பர் எதுவுமே இல்லை சார். நானும் போஸ்ட்மேனை கூப்பிட்டு கேட்டேன், நீ ஏதாச்சும் பிரிச்சியா நல்லா எடுத்தியான்லாம் கேட்டேன்.
ம்
அவர் எனக்கு எதுவும் தெரியாது சார், ஒட்டுனது அப்படியே தான் இருக்குது பாருங்கலாம் சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
இப்போ நான் என்ன சார் பண்ணுறது? ஆனால் இது எந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த பதிலை கொடுத்தா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற நேரத்தில் டக்குன்னு கொடுத்துறாங்க.
ம் ம்
இதை கொடுக்க முடியாது, இல்லை அந்த பதிலே நம்மக்கிட்ட இல்லை, இல்லை இதை கொடுத்தா மாட்டிப்போம், இல்லை இந்த கேஸை இப்போ முடிச்சே ஆகணும், தகவல் ஆணையம் முறை போயிட்டான், தகவல் ஆணையத்தில் கூப்பிட்டு நம்மளை பிடிச்சி சத்தம் போட்டாங்க, இப்போ இதை முடிச்சே ஆகணும்னு நினைக்கிற சூழ்நிலை தகவல் ஆணையத்திலே சொல்கிறாங்களா, உள்ளே இருக்கிறவங்க எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னே தெரியாது.
ம் ம் ம்
இணைக்கப்பட்டுள்ளது இணைக்கப்படணும்னு போட்டு ஒரு தகவல் கொடுக்கணும். அவன் ரிசீவ்டுன்னு சொல்லி ஏடி கார்டில் கையெழுத்து போட்டு திரும்ப அனுப்பிச்சிருவான் மனுதாரர்.
ம்
இப்போ என்ன பண்ணால், ஏடி கார்டு வந்தவொடனே சம்மந்தப்பட்ட பொது தகவல் அலுவலகத்தில் இந்த பாருங்க இப்போ மனுதாரர் வாங்கிட்டாரு, ஏடி கார்டில் கையெழுத்து போட்டார், கேஸை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சு போட்டுறாங்க.
ம் ரைட், முடிஞ்சு.
இது வந்து இப்போ சமீபத்தில் தொழில்நுட்பம் மாதிரி வளர்ந்த தொழில்நுட்பம் மாதிரி இப்படி ஒரு போக்கு வந்து இப்போ பொதுமக்கள் பொது தகவல் அலுவலர் மத்தியில் வந்து அதிகமாக போயிடுச்சு.
RTI பயன்படுத்தக்கூடியவர்களை டாமினேட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு.
டாமினேட் பண்ணுறதுக்குன்னா இது வேணும்னே இவன் நீ இப்படி போய் இரு நான் உனக்கு அப்படி தானே அப்படின்ற மாதிரி உனக்கு பதில் கொடுக்கணும், ஆனால் பதில் தரக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ கையெழுத்து போட்டால் உன் வேலை முடிஞ்சு போச்சு, அந்த இது க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம்
ரொம்ப நாள் கிடப்பில் கொடுக்கக்கூடிய பல வழக்குகளுக்கு தீர்வு கிடைப்பது இப்படி தான் ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ இது நீ க்ளோஸ் பண்ணிட்டு 2 வருஷமாக கிடக்குது, நீ அவன்கிட்ட ஒரு கையெழுத்து மட்டும் வாங்கு, பெட்டிஷன் போட்டு மீதியை நாம் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
வேறு வழி இல்லை, நமக்கு தெரியாத கவரில் என்ன இருக்குன்னு வந்தவன்ட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம் போஸ்ட்மேன்ட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை வச்சு கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆனால் தகவல் நமக்கு கிடச்சிருக்காது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ சமீப காலத்தில் அதிகமாக இருக்குது. தொடக்கத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பதில் எழவில்லை, கேள்வி எழவில்லை, 2F வடிவில் உள்ளது, 2F வடிவில் வரவில்லை, கேள்வி பதத்தில் இல்லை, இப்படிலாம் வினா எழவில்லை, இப்படி பல கேள்விகள் தான்.
ம் இல்லை கேள்வி அளவு. ம் வினா எழவில்லை.
அந்த ட்ரெண்டு மாறி இப்போ இணைக்கப்பட்டுள்ளது இணைக்கப்பட்டுள்ளது கொடுத்து எதுவுமே இணைக்காமல் அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
மாறி
இதுக்கு சரியான தீர்வுனா வேறு வழி இல்லை. நமக்கு காரியம் ஆகணும், நமக்கு பதில் வேணும்னா திரும்ப அதே நாக்காயனை மென்ஷன் பண்ணி தங்கள் அலுவலகத்திலிருந்து எனக்கு அனுப்பப்பட்ட இந்த நாக்காயின் இந்த தேதியிட்ட கடிதத்தில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து ஆவணங்களையும் தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் எனக்கு சான்றிட்ட ஆவணங்களை வழங்கவும், மறுபடியும் வழங்கவும்.
மறுபடியும் கேட்கணும்.
புதுசாக ஒரு RTI போட்டு கேட்கணும்.
ம்
அப்படி இல்லையா அதே இதை மென்ஷன் பண்ணி மேற்படி ஆவணங்களை 2J படி கலாய் செய்ய அனுமதி வழங்கவும்.
ம் ம்
ஏதாச்சும் ஒன்று கேட்டால் போதும் உங்களுக்கு வேணும்னா, இல்லை ரெண்டையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்டாலும் ஓகே தான். அது உண்மையிலே நீங்கள் கலாய் பண்ணி போய் கேட்கும்போது கலாய் பண்ண போனீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு அட்டாச் பண்ண காப்பி ஆஃபீஸ் காப்பி ஓசி காப்பின்னு சொல்லி தனியாக போட்டு வச்சுருப்பாங்க.
ம் ஒரே RTIயில்
அதை நீங்கள் காப்பி வச்சுருப்பாங்க.
தனியாக ஆஃபீஸில் ஒரு காப்பி அவங்க பராமரிக்கணும். ம்
உங்களுக்கு உண்மையிலே ஒன்றுமே அனுப்பலை, அங்கே ஆவணங்களே இல்லைன்னா அங்கேயும் ஒரே பேப்பர் தான் வச்சுருக்கணும், இணைப்பு இருந்திருக்காது.
ம் ம் ம்
இதை நீங்கள் 2J போட்டு டைரெக்டாக போய் பார்க்கும்போது மட்டும்தான் அந்த விடிவுகாலம் உங்களுக்கு பிறக்கும். அது அப்படி உங்களுக்கு 2J போட்டு நீங்கள் போகும்போது அங்கேயும் ஒரே ஒரு பேப்பர் மட்டும் வச்சுட்டு இணைக்கப்பட்டுள்ளதுன்னா ஃபோர்ஜரின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியது, வேறு வழியே இல்லை.
நிச்சயமா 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 நிச்சயம்.
இதுக்கு தீர்வு என்னென்னா ஒன்று 2J பண்ணோம், புகார் மனுவை போட்டலாம்.
18(1) புகார் போட்டுடலாம்,
இன்னொரு பக்கம் நீங்கள் வேறு ஏதாச்சும் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் அது உங்கள் சூழ்நிலை உங்கள் தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி ஆவணங்களை இணைக்கவே இல்லைன்னா ஒரே தீர்வு 2J படி போட்டு கேளுங்க, இல்லை புதுசாக ஒரு RTI போட்டு கேளுங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா அரசு அலுவலர் போய் நம்ம சண்டை போட முடியாது.
நீங்கள் புதுசாக ஒரு RTI போட்டாலுமே அதுக்கும் இணைக்கப்பட்டது அப்படின்னு வந்திருந்தால் என்ன செய்யறது?
அப்பீல் தான் பண்ணணும். அதாவது சட்டங்கள் சரியாக இருக்குது, சட்டவாதிகள் சரியில்லை அப்படின்ற ஒரு நிலைமை தான் நம்ம சூழ்நிலை இப்போ போய்கிட்டு இருக்குது.
ம் அதுதான் ஆணையம் வரைக்கும் போய் இணைத்து அந்த பேப்பரை கொடுங்கன்னு நான் மறுபடியும் RTI போட்டேன், அப்போ தர சொல்லுங்கன்னு வேணா கேட்கலாம்.
அப்போ வேணால் கேட்கலாம். ஆனால் அதுக்கு ஆண்டுகள் பல எடுக்கும். அதுக்கு 2J சரியான வழி.
வழி. சிறப்பு சிறப்பு.
நீங்கள் பேப்பரை வந்து இப்போ ஒருவேளை நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா இணைக்கப்படணும்னு கேட்டிங்கன்னா திரும்ப டைப் பண்ணி உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
அதை நீங்கள் முன்னாடியே அனுப்புன இதை ஒன்று கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னைக்கு தேதியில் அனுப்புனாங்க, அந்த RTI போஸ்டில் டேட்டு எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு ஈஸியாக போயிடும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மூலமாக நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம் உங்கள் ஆவணங்கள். அது
இதில் இன்னொரு கேள்வி என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம RTI அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் கார்டு நிறைய பேர் வச்சு அனுப்புகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் அக்னாலஜ்மெண்ட் கார்டு திரும்ப வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கல, அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இதுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்தால் என்ன, வராட்டி என்ன, ஏதாவது ஒரு ஆப்ஷன் நம்ம பயன்படுத்தி நம்ம அப்பீல் போகும்போது அதை மேற்கோள் காட்டுறதுக்கு வழி இருக்கானே?
நம்ம ஆன்லைனில் அந்த RT tracking நம்பரை வச்சு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அது இந்தியா போஸ்ட் வெப்சைட்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்.
நம்ம இந்தியன் போஸ்டல் வெப்சைட். சூப்பர். ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் டெலிவரி கன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு கேட்டால் அவங்களே நியரஸ்ட்டு இருக்கிற ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டு ஸ்லிப் போய் கேட்டால் கொடுங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று தந்துடுவாங்க.
ம் அந்த ஸ்லிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ டெலிவரி கன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு சொன்னால் தந்துடுவாங்க.
அவங்க தந்துடுவாங்க, தந்து தான்.
தர மாட்டேங்கன்னா
இல்லைன்னா அதுக்கும் RTI தான். எங்கே போனாலும் நம்ம கடைசி ஆயுதம் வந்து நமக்கு RTI தான் அமையுது. அரசு அலுவலகத்துக்கு எங்கே போனாலும் அது
ம் ஓகே சார், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ இந்த ரெண்டு கேள்விக்கான பதில் தான். எப்படி வந்து பின்னாடி ஆவணம் இணைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போய் சொல்கிறாங்களோ அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு சார் சொன்னாங்க. கலாய்வு செய்யுங்க, அது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்ன, சப்போஸ் ஒரு மனுவையும் கூட நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அந்த மனுவை மேற்கோள் காட்டி ஒரு RTI கூட நீங்கள் முன்னாடி வைங்க, ரெண்டு கேள்வியும் முடிஞ்சால் ஒரே RTI கூட நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
RTI போட வேண்டியது. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் அதை பயன்படுத்திக்கிற வேண்டியது.
அது உங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்துங்க. இல்லை அக்னாலஜ்மெண்ட் வரலைன்னு நீங்கள் போய் இந்தியன் போஸ்டல் ஆஃபீஸுக்கே போகலாம். அப்படின்னா இந்தியன் போஸ்டல் வெப்சைட்லேயே போய் நீங்கள் அதுக்கான பதிவிறக்கம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலை
அப்படின்னா சமீபத்தில் நம்ம சகோதரர் ஒருத்தர் வந்து ஆன்லைன் இந்தியா போஸ்ட் வெப்சைட்டில் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் போடும்போது அதிலே அட்டாச் பண்ணி ஒன்று அனுப்பணும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
எனக்கும் வந்திருக்கு.
நீங்கள் அதை இந்தியா போஸ்ட் வெப்சைட்லேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் போடலாம்.
நான் கம்ப்ளைண்ட் போட்டேன், எனக்கு அட்டாச்மெண்ட் அப்படியே போட்டு எனக்கு அனுப்பிவிட்டாங்க. அவங்களே பேப்பர்
அதான் அதிலே உங்களுக்கு எந்த தேதியில் நீங்கள் போஸ்ட் பண்ணி எந்த போஸ்ட் ஆஃபீஸ் எந்த டேட்டில் டெலிவரி ஆயிருக்கு A to Z எல்லா டீட்டெயிலும் மென்ஷன் பண்ணி அதே வந்துடும் உங்களுக்கு.
நீங்கள் கம்ப்ளைண்ட் போட்டிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸுக்கு ப்ரெஷர் வரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்தாலும் மறக்காமல் கொண்டாந்து பாக்கெட்டில் சொருகி வச்சுட்டு காலியா யார் முருகேசனா ஐயோ அவன்கிட்ட கூட கொடுத்துடணும்னு சொல்லி அதே மைண்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
வீடு தேடி வந்துடும். பத்திரமா வச்சுக்கிறேன் நான். கண்டிப்பாக கொடுத்துட்டு
ஏனோ தானோன்னு என்கிட்ட இப்போ நியூஸ் பார்க்குறேன். ஒரு நியூஸ் போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்த ஆதார் அட்டை, போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்த அந்த முக்கியமான ஆவணங்கள் எல்லாம், ஓட்டர் ஐடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையில் கிடக்கு.
முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே கவர் எல்லாமே குப்பையில் கிடக்குது.
இப்போ நியூஸ், இப்போ இன்னைக்கு காலையில் நியூஸு அதெல்லாம் சேகரித்து ஒருத்தர் வந்து புகார் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் எடுத்து காவல் இது நம்ம போஸ்டல் ஆஃபீஸ் வந்து விசாரணை பண்ணி நாங்கள் அறிக்கை சப்மிட் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் அலட்சியமாக தூக்கி போட்டு போக மாட்டாங்களா? நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிங்கன்னா உங்களை தேடி அந்த அக்னாலஜ்மெண்ட் உங்கள் வீடு தேடி வந்துடல. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சகோ, இவ்வளோ நேரம் கேள்விக்கு பதிலளிச்சமைக்கு மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி சார்.